வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்தோன்னே தெரியுதுங்களா, கிறிஸ்பியான சேப்பங்கிழங்கு ஃப்ரை. இதை பற்றின டிப்ஸ் தான் தரப்போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சேப்பங்கிழங்கு செய்யும்போது அவிச்சிட்டு நம்ம மசாலா போட்டு கிளறும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கையிலே ஒட்டிக்கும் இல்லைங்களா? அதனால் அதுக்கு ஒரு டிப்ஸ் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படின்னா, சேப்பங்கிழங்க அவிச்சிட்டு ரவுண்ட் ரவுண்டாக லைட்டாக அந்த கையில் தண்ணி தொட்டு தொட்டுட்டு நறுக்குனிங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டாமல் வரும். அது ஒரு டிப்ஸு. இன்னொன்று, நம்ம கிளறும் போது கையிலே ஒட்டிக்கும் இல்லையா? அப்போ இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி தட்டில் நறுக்கி வச்சதுனால தட்டை காமிக்கிறேன். நீங்கள் குண்டானோ கிண்ணமோ நறுக்குனிங்கன்னா அதில் போட்டுக்குங்க. அதில் போட்டுட்டு மசாலா என்னென்னவோ அதெல்லாம் போட்டுட்டு அது மேலே இப்படி ஒரு மூடியை போட்டு மூடி நல்லா இப்படி குலுக்குனிங்கன்னா, நான் ஒரு கையில் காட்டுறேன், ரெண்டு கையில் இப்படி குலுக்கி இப்படி குலுக்குனிங்கன்னா உங்களுக்கு மசாலா ஃபுல்லாக அப்படியே அதில் ஒட்டிக்கும். இந்த பாருங்கள், இந்த பிளேட்லலாம் அவ்வளோ ஒட்டவே இல்லை பாருங்கள். அந்த சேப்பங்கிழங்குலேயே நல்லா ஒட்டிக்கும். நான் என்ன வெறுந்தட்டை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. காலைல ஸ்கூலுக்கு ரெடி பண்ணதுனால அப்போ வீடியோ எடுக்க முடியல. அதான் சரி நல்ல டிப்ஸாக இருக்கே உங்களுக்கு சொல்லலாமேன்னு ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் சேப்பங்கிழங்கு ட்ரை பண்ணும்போது ட்ரை பண்ணுங்கள். அதோட இன்னொன்று என்னென்னா, மூணாவது டிப்ஸு, கொஞ்சோண்டு நீங்கள் என்னென்ன மசாலா போட்டாலும் அதில் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக சேப்பங்கிழங்கு கிடைக்கும். சூப்பராகவும் இருக்கும். நான் சொன்ன 3 டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.